நான் சஃபி சார்ட்ட வரேன். சஃபி சார், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இந்திய கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் என்ன விதமான பிணக்கு வந்தாலும் ஜெயிப்பது உறுதி. இதை நாங்க தொடர்ந்து நாங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இந்த சீட் ஷேரிங் அவர் வந்து தேர்தலில் வந்து இந்த தேர்தல் ராகுலை பொறுத்தவரை வயசு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போகலாம்ன்ற ஒரு தனிப்பட்ட பார்வையை வைத்தாலும் முதன் முதலாக இந்த கூட்டணி வரும்போது சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் பேசுறாரு, தேர்தலுக்கு முந்தி கூட்டணி வைத்து சீட் ஷேரிங் பேசினா தான் ஜெயிக்க முடியுன்றத முதல் முதல்ல சொன்னாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அது அந்த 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 ப்ராஃபஸியா மாறிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு அதுதான் அறவே ஆக முடியல. இன்னைக்கு ஒரு பெரிய லேக்குனா அந்த கூட்டணிலேயே இருக்கு. அப்போ இதையும் தாண்டி இப்போ வந்து ஒரு டிஎம்கே அப்படின்றதுடைய பார்வையில நாங்க ஜெயிப்போம் அப்படின்றது எப்படி சொல்றாங்க
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி உருவாக்குதலாகட்டும், அதை தொடர்வதிலாகட்டும், அதை கட்டமைப்பதிலாகட்டும் ஒவ்வொரு படிப்படியாக அதனுடைய பங்களிப்பு மிக பெரியது பெரியது. இது நாட்டு மக்கள் நல்ல அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற இந்த இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிற மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவருடைய பிரச்சனையை கூட எடுத்தீங்கன்னா, ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இதில் கான்ட்ரவர்சி ஒன்றுமே இல்லை. ரீசன், அவர் ஜாயின் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, நான் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர இனி பாஜக சேர மாட்டேன்னு சொன்னார். யாரு? நிதிஷ்குமார் சொன்னார்.
நிதிஷ்குமார்?
பாஜக என்ன சொல்லுச்சு? பீகார்ல நடக்கக்கூடியது காட்டாட்சின்னு சொல்லுச்சு.
ஆமா, ஜங்கல் ராஜ், நிதிஷ்குமார்.
யார் சிஎம் இருந்தாங்க? நிதிஷ்குமார் சிஎம் இருந்தாங்க. இப்போ எந்த காரணத்திற்காக நிதிஷ்குமார் இந்த நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார், எந்த காரணத்திற்காக பாஜக நிதிஷ்குமார் மீண்டும் சேர்க்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்வாங்க இல்லையா? மிக எளிது. அதாவது பாஜகவை பொறுத்தவரை தன்னோட முழு மூச்சையும் தம் தம்முடைய முழுமையான ஈடுபாட்டையும் முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை எப்படி பிளவுபடுத்துவது, எந்த எந்த வகையில இந்த இந்தியா கூட்டணி என்பது ஒன்றாக நின்று எதிர்த்து விடக்கூடாது.
சின்ன கேள்வி மட்டும் வச்சிருக்கேன். கூட்டணிகள் இருக்கிற கட்சிகள் தானா பிளவுபட்டு போகும்போது எல்லாமே பாஜக பிளவுபடுத்திச்சு. இன்னைக்கு இன்னைக்கு இது கன்வீன் பண்றதே அவர் தான். இன்னைக்கு அவர் தான் முடிவெடுத்து போறாரு, அவர் தான் தெளிவா பேட்டி கொடுக்குறாரு. ஆனா இதற்கு பின்னாடி பாஜக அப்படின்னு நம்ம தொடர்ந்து பாஜக மேலேயே பால தள்ளிக்கிட்டு இருக்கோமோ?
இல்ல, இது அதாவது நான் விடக்கூடிய ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன். அப்படி நிதிஷ்குமார் வருவாரா இருந்தாக்கா, நிதிஷ்குமார் மேல் இவ்வளவு பழி சுமத்திய பாஜக, அவருடைய ஆட்சி மேல் இவ்வளவு பழி சுமத்திய பாஜக அவரை சேர்க்க வேண்டிய அவசியம் அரசியல் தட்பமாக்குறது வேற. இப்போ வந்து see this elect election is not either a party centric or ஒரு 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 என்ன சொல்றது, எலெக்ஷன் சென்ட்ரிக் கிடையாது.
ah ah
This is about a people welfare centric election போற போறது.
ah
It's it's about democracy centric election போற போறது.
ம்
ஸோ பிஜேபியை பொறுத்தவரை சிம்பிளா ராமர் கோயில் கட்டி விட்டோம், அடுத்தது வந்து சிஏஏ ஒரு வாரத்தில் அமல்படுத்தப்படும்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு இன்னைக்கு ஸ்டேஜ்ல.
ம்
They are so they they moving their ball so clearly. சரிங்களா?
அதுதான் என் கேள்வி.
இப்போ என்னன்னா, அந்த பால் மூவ் பண்றதுக்கு யாரெல்லாம் நம்ம கூட இருக்கணுங்கிறது they have decided. அதுக்கு ஏத்த மாதிரி எந்த பால்னா தட்டினா வரும். Because they have, நம்மளுக்கே தெரியும், இடி அவங்க அவங்க கைப்பாவையே, இது ஐடி அவங்க அவங்களுடைய கூலிப்படை, அந்த கூலிப்படை கைப்பாவை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம், யாரை வேணாலும் நம்ம யாரை வேணாலும் யாரை வேணாலும்.
ம் ரைட்டு. நம்ம கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறோம். பட் நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். இப்போ
உதாரணமா இன்னொன்னு சொல்றேனே, நிதிஷ்குமார் அவர் இந்த இந்த விஷயம் புதுசு இல்லை. ஏன்னா குமாரசாமி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவர் ஒன்பது முறை முதல்வராக இருந்திருக்கார் நிதிஷ்குமார்னா, கர்நாடகால குமாரசாமி என்ன பண்ணாரோ அதான் பண்ணிட்டு இருக்காரு.
சார் ரைட், அது இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற புரிதல் ஒரு மமதாவுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் இல்லையா?
இன்னொன்னு அவங்க ஊர்ல
ஏன்னா இன்னைக்கு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை பத்து நாள்ல முடிக்கப்படும், எல்லா கூட்டணி கட்சிகளும் பேசுறாங்க. தெளிவா நாங்க எல்லாத்துலயும் நிப்போம் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த பால் சென்ட்ரிக் பீப்புளுக்கான எலெக்ஷன், இதை கூட்டணி இருக்கிற மிச்சவங்க புரிஞ்சுக்காத போது ஒரு கட்சி மட்டுமே அதை நான் முன்னெடுத்துட்டு போனா என்ன பண்ண முடியும்?
கொஸ்டின் is right. ஒவ்வொரு லீடருக்கு they'll have each and every people will have their own vision.
Right
அவங்களோட ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி they'll have their own vision. இப்போ இந்த மிஷன் வேற. இப்போ ஒரு மிஷனா இது சேர்ந்திருக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு தாட் இருக்கும். அந்த தாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. அனதர் திங், இவ்வளவு டால் லீடர்ஸ்லாம் ஒன்னா இணைஞ்சு ஒரே ஒற்றை கருத்துல வர்றது சாத்தியம் இல்லை. இன்னொன்னு, பீகார்ல வந்து மிஸ்டர் நிதிஷ்குமார் அவரை பல்டுராம்ங்கிறத வந்து காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்க. பல்டுராம் இந்த சென்ஸ் உங்களுக்கு தெரியும், ஹிந்தியில இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போகக்கூடியவர்.
ரைட்டு ரைட்டு புரியுது.
அவருடைய சுயலாபத்துக்காக, அவருடைய செல்பிஷ் பவருக்காக he will go to any extent.
இது ஒரே ஒரு விஷயம்,
அதுதான் பண்ணியிருக்காரு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடோ எந்த வகையிலுமே இதுல வந்து we are not going to be having any sort of
ஆ அது புரிஞ்சிருச்சு. ஆனா அவர் சொல்லக்கூடிய ஒரு பார்வை என்ன புரிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த இந்தியாவும் காங்கிரஸை பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு ஒன்று இருக்கு. எல்லாருமே ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுன்னு சொல்லும்போது இங்குதான் தென்னகத்துல, குறிப்பா தமிழ்நாட்டுல, ஆஃப்கோர்ஸ் தெலுங்கானால அவங்க இருக்கு, ஆனா இங்கதான் காங்கிரஸுக்கான ஒரு ஸ்பேஸ் இங்க பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இதனோட பாதிப்புகள் இப்போ கெஜ்ரிவாலோ மமதாவோ நிதிஷோ சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த பார்வை பார்ப்பது. ஏன்னா இப்ப சீட் ஷேரிங் பேச்சு நடக்குது, ஒற்றை இலக்கத்துல ஐந்துக்கு கீழன்ற இடத்துல அவர் பேசுறாரு. இன்னைக்கு முக்கியமான தருணத்துக்கு எட்டி இருக்கோம் இங்க சீட் ஷேரிங். ஸோ இந்த டிஎம்கே, இந்த காங்கிரஸ், இந்த விஷயங்கள் எல்லாரும் காங்கிரஸை பிளேம் பண்றது எப்படி பாக்குது?
அதுதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, this election is not going to be party centric.
ம் Right.
Very important. India கூட்டணி பொறுத்தவரை இப்ப சொன்னது நிதிஷ்குமார் அவர்களே சொன்னது, யாரு வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் இது, நான் யாரு வரக்கூடாதுங்கிறதுல முனைப்பா இருப்பேன்னு சொன்னது அவர்தான்.
ஆ ஆ
அப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரை யாரு ஜெயிக்க ஜெயிக்க போறாங்கிறத, யாரு ஜெயிக்க கூடாதுங்கிறதுல மிக முக்கியமா இருக்க போறோம். இதுல இந்த பார்ட்டிக்கு இவ்வளவு சீட்ஸா, இந்த பார்ட்டி ஃபர்ஸ்ட் சீட் ஷேரிங் வரையும் இந்த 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 கூட்டணி வருமாங்கிறது நிறைய பேர் கொஸ்டின் பண்ணாங்க, நீங்களே பண்ணிருப்பீங்க. சோ இந்த கூட்டணி வருமான்னு யோசிச்சிருந்தவங்க சீட் ஷேரிங் வரையும் வந்துருச்சு, இதுக்கு மேல என்ன பிரச்சனை வரும் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. இதுதான் சக்சஸ்.
இதுக்கு மேல என்ன சார் பிரச்சனை வரும்?
இல்ல எஸ் ஆப்வியஸ்லி இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு கோஆர்டினேட்டர் வச்சு வச்சாச்சு, அதுல இவ்வளவு இஷ்யூஸ் வந்துச்சு.
எல்லாமே போயாச்சே சார்.
இப்போ இவர் நிதிஷ்குமார் எலெக்ஷன் நமக்கு தெரியும், pre polls.
சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், சிம்பிளா ஒரு கேள்வி. டி ஆர் பாலு அவர்கள் நேற்று பேசுறாரு, அவர் என்ன சொல்றாரு, ஹிந்தியை திணிச்சார் Nitish Kumar, நாங்க பொறுத்து கொண்டதற்கு காரணம் இந்த கூட்டணி மக்களுக்காக.
Yes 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 எக்ஸாக்டா
ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அதே நிதிஷ்குமார் மேல இருந்து கூட அவர் அமைதியா தான் இருந்திருக்கு. ஆக நிதிஷ்குமார் மேல கார்கே என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு மேல டவுட் இருந்துச்சு, அவர் என்னைக்கா இருந்தாலும். அப்போ நீங்க எல்லாருமே சஸ்பெஷனோட தான் அதுல பயணப்பட்டீர்களா நிதிஷ்குமாரை பொறுத்தவரை?
இன்னைக்கும் யோசிக்குங்க, everybody they they are tall in their own ஒரு கான்ஸ்டியூ அவங்களோட இதில் அவங்க டாலா இருக்காங்க.
right
They'll have their own ideas and they they their own. அவங்க எப்போ மாறுவாங்க, என்ன பண்ணுவாங்க, யாருக்கும் சொல்ல முடியாது. That is nature, that is nature.
Right,
புரியுதுங்களா? அப்போ நான் மீண்டும் சொல்றேன், யாரை எதிர்க்க போகிறோம், யாரை காப்பாற்ற போகிறோம், இதுதான் மேட்டர். இது இப்போ பீப்புளை காப்பாத்துறதுக்கான நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடப்பது இயல்பு. அது ஒரு தேர்தல் தேர்தல் பேஸ்மெண்ட் கிடையாது.
basement sir
Very simple. இப்போ நிதிஷ்குமார் ஒருத்தர் மட்டும் தான் பேஸ்மெண்ட் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், மோடியை எதிர்க்கிறேன்றாரு, அனைவரையும் ஒன்று கூட்டி பாட்னா, பெங்களூர் வண்டி நகருவதற்கு காரணமா இருந்தவர்.
ஆமா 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 இல்லைங்க, நாற்பது கால் நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவத்தை அவரே இது சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாரு. This is suicide attempt for him. இப்போ அந்த அந்த மாநில க- ம- ம- மக்களை என்ன யோசிப்பாங்க? அவருடைய ஓன் கட்சிக்காரன் என்ன யோசிப்பாங்க? நாளைக்கு வாக்கு கேட்டு போறாங்க, எப்படி போவாங்க? இந்த- அதாவது அவருடைய, எனக்கு தெரிந்து this ninth ceremony will be last ceremony probably. Reason என்னன்னா, அவருடைய வி- அவ- அவருடைய முன்னேற்றத்தையும் அவருடைய கட்சி சார்ந்த விஷயத்தையும் அவரே அழித்துக் கொண்டார். அதான் உண்மை.
சிம்பிளா ஒரு கேள்வி சார், வட இந்தியாவில் இன்னைக்கு களம் யாருக்கு சாதகம்?
இது வட இந்தியா தென்னிந்தியான்னு பாக்குறதை விட we have another almost two months time. மக்களுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம ரீகேப் பண்ண வேண்டியிருக்கு, ரீகால் பண்ண வேண்டியிருக்கு, ரீஇன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு களங்கிறது வேற. தென்னிந்தியாவா வட இந்தியாவா இதர மாநிலங்களான்னு பாக்குறதை விட அரித்மெட்டிக்கா யோசிக்கிறத விட அனலிட்டிக்கலா யோசிக்கிறோம். அனலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா எஸ், ஆமா, இல்ல that is okay.
அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? ஏன்னா உங்களுக்கு தேர்தலுக்கு அறிவிப்புக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதல்ல இருந்து மறுபடியும் ஒரு கேள்வி வருது இல்ல?
எஸ், நீங்க சொல்றது அரித்மெட்டிக்கா யோசிக்கிறீங்க, நான் யோசிக்கிறது அனலிட்டிக்கலா யோசிக்கிறேன்.
But politics, election is all about arithmetics இல்ல?
analytic எஸ், இன்னைக்கு நம்ம அரித்மெட்டிக் யோசிக்க முடியாது. Only after announcement of elections and then அடுத்த மூணு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு அனாலிசிஸ் பொறுத்த வரையும் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், தென் மாநிலங்கள் we are very strong. அதே மாதிரி இதர மாநிலங்கள் நம்ம அஹ், மேற்கு வங்கம் எடுத்துக்கிட்டோம், டெல்லி, மணிப்பூர், all this all this pockets are strong. நீங்க சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி பெல்ட், அந்த belt there are going to be changes. ஒண்ணுமே ஆகாம நிக்க போறது இல்ல.
காங்கிரஸ் Congress பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கா?
There are going to be changes. அது அவர்களுடைய கட்சி முடிவு செய்ய வேண்டியது.
இல்ல, கள யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம பேசுறோம், நீங்க சொன்னீங்க, நீங்க அப்ப மமதா பலமா இருக்காங்கன்றீங்க, மணிப்பூர் பலம்ன்றீங்க,
இல்ல, இப்போ காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் வந்து பலப்படுத்த வேண்டுமா கேட்டாக்கா பலப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க.
ரைட்.
பாரத் ஜோடோ யாத்திரை போனாரு, நம்ம எல்லாமே பார்த்தோம். இன்னைக்கு சி ஒரு ஒரு லீடர் வந்து ஒரு சிங்கிள் மேன் அஸ் அ சாலிடாரிட்டியா ஒரே ஒரு ஆளாக பயணப்படுகிறார் இந்திய மக்களுக்காக. இந்த பக்கம் போ- போ- போய் முடிச்சார், இந்த பக்கம் மணிப்பூர் இருந்து ஆரம்பிக்கிறார். அவர் எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாங்க நமக்கு தெரியும். நடந்து தான் போறார், அவர் வேற எதுவுமே செய்யல. நடந்து போனதுக்காக எவ்வளவு தொல்லை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆனா
ஆனா சிங்கிள் மேனா he is showing solidarity இல்லையா? அதை அதை யோசிக்கணும். சோ காங்
கடந்த ஐந்து மாநில தேர்தல்ல தெலுங்கானா தவிர எங்கேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகலையே, அதான கேள்வியா இருக்கு.
ஐந்து மாநில தேர்தல், அதான் சொல்றேன் மீண்டும், ஐந்து மாநில தேர்தல்ங்கிறது வேற, இப்போ நம்ம சந்திக்கக்கூடிய தேர்தல்ங்கிறது வேற.
மாநில தேர்தல்களை வ- வைத்து நாம இதை வந்து எடை போடுறது நிச்சயமாக க- கண்டிப்பா தவறு.
ஜெயிச்சிருந்தா காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா வெள்ளோட்டம் சொல்ல, இப்ப நம்ம கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிச்சு விட்டதுன்னா அப்ப அதை கணக்கு எடுத்துக்க கூடாதா? அப்ப இங்க மாற்றி வாக்களிப்பாங்க, நம்ம முடிவுக்கு வந்துடலாம். ஏன்னா கர்நாடகாவில் ஜெயிச்சிருக்கோங்க, சவுத்துல நாங்க பிஜேபி ஒழிச்சிட்டோம்.
இன்னொன்னு, ஐந்து மாநில தேர்தலை பொறுத்தவரை அந்தந்த கட்சிகள் அங்கங்க சு- சுயபரிசோதனை பண்ணாங்க. அது இந்தியா கூட்டணியாக நி- சேர்ந்து நிற்கவில்லை. இப்ப இந்தியா கூட்டணியாக சேர்ந்து நின்றிருந்தால் களம் வேறமாக இருந்திருக்கும். நீங்களே நான் உங்களுக்கே தெரியும் அது. I am talking about arithmetics. In case India கூட்டணி அங்க சேர்ந்திருந்தா இ- நீங்க சொல்லக்கூடிய சத்தீஸ்கரோ ராஜஸ்தானோ
நீங்க நல்ல வாதத்தை நல்ல இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா அதற்கு தயாராக இருந்தார் அகிலேஷ் போய் கேட்கிறாரு. அப்ப காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, இந்த ஐந்து மாநில தேர்தலானது காங்கிரஸ்க்கான தேர்தல் தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ விட்டு கொடுத்து போயிருக்கலாமா?
மேபி maybe got ஒரு ஒரு சுயபரிசோதனை பண்ணிருக்கலாம் இல்லையா, எப்படி இருக்கு?
ம்.
Because we are forming an alliance. அதுக்கு முன்னாடி ஒரு சுயபரிசோதனை பண்றதுக்கு சான்ஸ் இருந்திருக்கலாம். சோ அவங்க அது- அது- அதுக்குண்டான முடிவு எடுத்திருக்கலாம். என்னோட இது என்னன்னா, மாநில தேர்தலை வந்து இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை வச்சு ஒப்பீடு வந்து அது ச- த- தவறு. ரெண்டாவது, இந்தியா கூட்டணி இன்கேஸ் நீங்க சொல்ற மாதிரி அ- அப்போ வந்து ஒருவேளை இணைந்திருந்தால், ஏ- ஆ, நான் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் அந்தந்த மாநிலத்தில் சேர்ந்திருந்தால் வே- முடிவு வேற.
இன்னொரு ஒரு